So second half start ஆயிடுச்சு நண்பா. முப்பது பாலில் எழுபத்தி ஒரு ரன் அடிக்கணும். சாத்தியமாக பார்க்கலாம். ஸ்ட்ரைக்கில் அஸ்கர், நான் ஸ்ட்ரைக்கில் தேவா. ஃபஸ்ட்டு ஓவரை போட ரமேஷ். ஃபஸ்ட் பால் லெக் திசையில் வந்த பந்து பனிஷ் பண்ணியிருந்தா ஆறாக மாறி இருக்கும்.
அருமையாக
Wide.
பந்து.
So first ball re again leg சைட்லே wide.
வாய்
இந்த பால்
அருமையாக அடித்தார்.
ஸோ காலை வச்சு மறைச்சாருங்க, இல்லைன்னா ஸ்டிக்லேயே பட்டு இருக்கும். டாட் பால். இந்த பால் ஒரு டிஃபென்ஸ்.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
ஸோ அடித்து பார்த்துருக்கலாம். ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டம்.
ஒரு ஸ்ட்ரைக்கில் தேவா. அரைக்குழி வந்து தரையோட தரையா பவுண்ட்ரிக்கான வாய்ப்பா.
அருமையாக வீசினாரியா. தடுக்குமா?
ஸோ பவுண்ட்ரிங்க. Good shot from Deva.
நான்கு நான்கு.
அவர் மீட் பண்ணுற ஃபஸ்ட் பால் பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு.
தனது அணிக்காக
இந்த பால் எட்ஜு பட்டு பேக் திசையில் good field, single.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
Wide. Wide பாலை வெரைட்டி அடிக்க பார்த்தாரு.
வாய் அகலப்பந்து.
ஒய்டுங்க. நிறைய எக்ஸ்ட்ராஸ் வந்து போட்டுருக்காங்க குப்பம் அணியினர். ஸோ இந்த பால்
அருமையாக வீசப்பட்ட பந்து. அகல
ஒய்டுங்க அகைன். இந்த பாலும் ஒய்டுங்க. நிறைய எக்ஸ்ட்ராஸ்.
அகலப்பந்து.
இந்த பால் திரும்பி அடிக்க முயன்று ஒரு டாட்டுங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து. டாட்
ஸோ பெரிய ஷாட்டு கொடுக்காம தான் போட்டுன்னு இருக்காரு. ஒய்டு பாலை கண்டிப்பாக இந்த பால் ஃபனிஷ் பண்ணியிருக்கலாம்.
அருமையாக வீசப்பட்ட பந்து. வாய் அகலப்பந்து.
ஸோ அடிச்சிருந்தா ஆறாக மாறி இருக்கும். வைட்.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
ஸோ லெக் பை இங்கே.
அருமையாக தட்டி விட்டார். என்ன ஆச்சு?
ஸோ லெக் பையில் அங்கே பின்னாடி பவுண்ட்ரிங்க லக்கிலி. ஸோ பதினேழு ரன் அடிச்சிருக்காங்க அன்பே சிவம். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இருபது ரன் அடிச்சிருந்தாங்க, இவங்க பதினேழு ரன்னு பவர் பிளேவில். ஸோ ரெண்டாவது ஓவரை போட சக்திவேல், ஸ்ட்ரைக்கில் தேவா.
இரண்டாவது வீசப் போகிறார் விபி லெவன் அணியினர்.
ஃபஸ்ட் பால்.
அருமையாக தூக்கி அடிச்சாரியா.
ஸோ குத்தி போட்ட பாலை கொன்று இருக்காருங்க. கண்டிப்பாக ஆறுங்க. தேவா பேட்டில் இருந்த குட் ஷாட்.
ஆறு தரமான ஆரியா.
இந்த பால் எதிர்த்து முட்டியிருக்காரு காத்தையும்.
அருமையாக தூக்கி அடிச்சாரியா. என்ன ஆச்சு?
ஸோ உங்கள் ஆள் இல்லைங்க. ஸோ ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
நான்கு
அங்கே குயிக்கராகவே ரெண்டு பாலில் பத்து ரன்னை கொண்டு வர்றாரு தேவா.
போர்.
இந்த பால் விட்டு அடிச்சிருக்காருங்க.
அருமையாக தூக்கி அடிச்சாரியா.
இதுவும் மாறுதாங்க கண்டிப்பாக. ஸோ வேற மாதிரி அடிக்கிறாருங்க தேவா.
தரமான அடியா.
இவர் நின்றார்னா எழுபது ரன்லாம் அசால்ட்டாக அடிச்சிருவார் போல்.
ஆறு.
அந்த மாதிரி தான் அடிச்சிருக்காரு.
மீண்டும் மீண்டுமா?
மூணு பாலுக்கு மூணு பெரிய ஷாட் தேவா பேட்டில் இருந்து.
ஆர்டிக் சிக்ஸ் ஆர்டிக்.
டாஸ் பாலை அக்ராஸ் கொடுத்துருக்காரு.
அடிச்சாரியா.
ஸோ அங்கே ஆறுங்க.
சிக்ஸ்.
ஸோ உங்கள் காத்தால கொடை கொஞ்சம் இதாயிடுச்சு.
அடித்தார்.
So good batting from Deva. இந்த பால்
அருமையாக அடிச்சாரியா? என்ன ஆச்சு?
லாங் ஆஃபில் field,
சிறந்த ஃபீல்டரால் ஃபீல்ட் செய்யப்பட்டு
single. Last one. Oh, good comeback. Dot ball over. இந்த ஓவரை நல்லாவே பிடிச்சி அடிச்சிருக்காங்க.
ஓவர். இரண்டு ஓவர் முடிவு. இரண்டு ஓவர் அணியின் எண்ணிக்கை
ஸோ நாற்பது ரன் அடிச்சிருக்காங்க ரெண்டு ஓவருக்கு. அன்பே சிவம் பதினெட்டுக்கு முப்பத்தி ஒன்று ரன் அடிக்கணும். ஸோ தேவா இருந்தால் கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. ஸோ மூணாவது ஓவர் ஃபஸ்ட் பால் பத்து ரன் ரேட்டில் வந்துட்டாங்க இப்போது. ஸோ ரொம்ப கிட்ட வந்துச்சுங்க ஸ்ட்ரிக் லைனில் டாட். ஸோ பவுலர் வேலு. இந்த பால் ஒரு இன்சைட் எட்ஜ், பேக் திசையில் ஒரு சிங்கிள். இந்த பால் லெக் பை.
நான்கு
இங்கே ஒரு மிஸ்ஃபீல்டுங்க, பிடிச்சிருவாருன்னு நினச்சேன். ஸோ இங்கே ரன் ரன் ஓடி எடுக்கிறாங்க. ஓ, லெக் திசையில் அங்கே.
அருமையாக தூக்கி அருமையாக அடிச்சாரியா?
ஸோ ஆறுங்க. அஸ்கர் பேட்லேருந்து நானும் அடிக்கிறேன் அன்பா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிருக்காரு அஸ்கர். Leg bye,
அடிச்சாரியா? என்ன
சிங்கிள். இந்த ball good comeback, dot ball over.
அருமையாக வீசப்பட்ட பந்து
So மூணு ஓவருக்கு நாற்பத்தி ஒம்பது ரன் அடிச்சிருக்காங்க அன்பே சிவம்.
பனிரெண்டு பந்துகளில் இருபத்தி இரண்டு ரன் பனிரெண்டு பந்துகளில் அன்பே சிவம்
பன்னெண்டுக்கு இருபத்தி ரெண்டு ரன் ஆடணும் அன்பே சிவம். ஸோ இந்த ஓவர் மேட்ச் ஓவர் தான் சொல்லலாம். லெக் திசையில்
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
ஆறுங்க. ஸோ ஃப்ரெஷராக போடுறாருங்க பவுலருக்கு அஸ்கர்.
ஆறு.
Good shot. Leg திசையில் வந்த பந்த லெக் திசையவே ஒரு பானம் விட்டுருக்காரு. ஓ, இந்த பால் ஒரு வேரியேஷன் பால்னு தான் சொல்லணும். ஸோ எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், ஒரு டாட் பால். இந்த பால் ஒயிட்,
அகலப்பந்து.
ஒரு டிஃபென்ஸ்,
வீசப்பட்ட பந்து அருமையாகவும்
சிங்கிள். இந்த பால் அடிச்சிருக்காரு, ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கா.
அருமையாக தூக்கி அடிச்சாரியா? விக்கெட்டாக மாறுமா?
ஸோ குட் டேகனுங்க, நல்லா விளாட்டு இருந்தார் தேவா. விக்கெட்டாகி வெளியேறாரு.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
ஸோ நியூ பேட்ஸ்மேன் இறங்கியிருக்காரு. குட் ஷாட் அங்கே எக்ஸ்ட்ரா கவரில்
அருமையாக அடிச்சாரியா, அங்கே கிடைக்குமா? ஒரு சிறந்த சென்ற வாய்ப்பில் செல்லப்பட்டு
பிச்சில் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ரெண்டு ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ குட் ரன்னிங் அங்கே அஸ்கர், டூ ரன். ஸோ இந்த பால் மேட்ச் பால்னே சொல்லலாம். ஸ்ட்ரெயிட்டில் முட்டியிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிச்சாரியா, விக்கெட்டாக மாறுமா?
கேட்சுக்கான வாய்ப்பா ஆறுக்கான வாய்ப்பா? நல்லா டேக்கனுங்க. அவர் பிடிக்கிற ரெண்டாவது கேட்ச்.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
ஸோ ஓவர். ஐம்பத்தெட்டு ரன் அடிச்சிருக்காங்க அன்பே சிவம். ஆறு பாலுக்கு பன்னெண்டு ரன் அடிக்கணும் அன்பே சிவம். ஸோ மேட்ச் ட்ரானா பார்த்தீங்கன்னா விக்கெட் வித்தியாசம் சொல்லியிருக்காங்க கமிட்டியிலேருந்து. First ball,
அருமையாக வீசப்பட்ட பந்து
so run out chance. Run அவுட்டுங்க. இருந்தாலும் ஒரு வைடு. ஆறுக்கு பதினொன்று. ஸோ சரத் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன். டாஸ் பாலை எட்ஜ் பட்டு பேக் திசையில் போயிட்டு இருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடக்குமா?
பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு. ஸோ பவுண்ட்ரியே போயிடுச்சுங்க.
Four
so வந்து மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால் பவுண்ட்ரி கொண்டு வராரு சரத்.
three
so no ball கொடுத்துருக்காங்க. இந்த பால் ஃப்ரீ ஹிட்டாக மாறும். இலவச பந்து விட்டு தட்ட முயற்சி.
அருமையாக வீசப்பட்ட பந்து, அகலப்பந்து,
Wide, free hit continue. So மேட்சை மாட்டு இருக்குங்க. ஆறு பாலுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் நாலு ரன்னு தான் அடிக்கணும். ஸோ மேட்சை மாறிடுச்சு. Again wide.
அருமையாக வீசப்பட்ட பந்து,
ஸோ இன்னும் மூணு ரன் அடிக்கணுங்க. ஃப்ரீ ஹிட். ஸோ அகைன் நோ பாலுங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து,
சிங்கிள்.
No ball.
So பாலே போடலைங்க இன்னுமே. ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா ட்ரா ஆகுது. இன்னும் ஒரு ரன் தான் அடிக்கணும். விட்டு தட்டியிருக்காருங்க கேப்பில்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
வின்னிங் ஷாட்டோட முடிக்கிறாங்க மேட்சை. Match win by Anbe Sivam. So bad luck for V P elevens குப்பங்க.
Match win by match win by Anbe Sivam.
So இருந்தாலும் நல்ல ஒரு டஃப் கொடுத்தாங்க.
Team captain
நெக்ஸ்ட் மேட்ச்சில் மீட் பண்ணலாம். நம்ம சேனலுக்கு நியூவாக வர்றவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
அழகா.